ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் சூர்யா சார் நடிப்பில் வெளியாக உள்ள கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கருப்பு திரைப்படம் எப்போது எந்த தேதியில் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சூர்யா சார் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கருப்பு திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, ஸோ கருப்பு திரைப்படத்தை எப்போது வெளியிட நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது கருப்பு திரைப்படத்தோட ஓடிடி மற்றும் தொலைக்காட்சி உரிமம் விற்பனை குறித்த தயாரிப்பு நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதன் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையின்படி இந்த ஆண்டு கருப்பு திரைப்படம் வெளியாகாது அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா இந்த ஆண்டுக்கான படங்கள் அனைத்தையும் ஓடிடி நிறுவனங்கள் வாங்கிட்டாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால கருப்பு திரைப்படத்தை தீபாவளிக்கு வெளியிடாம அடுத்த வருடம், அதாவது பொங்கல் தினத்தை ஒட்டி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் சில படப்பிடிப்பிற்கான காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால இந்த வருடம் தீபாவளிக்கு கருப்பு திரைப்படம் வெளியாகிறது சந்தேகம் தான். ஸோ அடுத்த வருடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.